Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். அமேசான் காடுகள்ல நிறைய விலங்கினங்கள் இருக்கு. இன்னுமே நம்ம ஆராய்ச்சியிலேயே சிக்காத விலங்கினங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அது அவ்வளோ பெரிய காடு இல்லை. அந்த காட்டுனால தான் நமக்கு இப்போ நிறைய ஆக்சிஜனே கிடைச்சிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த காடு அழிக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. என்னதான் கொஞ்சம் கொஞ்சமா அதை அழிக்க போறாங்க அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாலும் அதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுக்கு ப்ரொடெக்டர்ஸா நம்மளுடைய அனிமல்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அனிமல்ஸை தாண்டி கடல்வாழ் உயிரினங்களும் வித்தியாசமான உயிரினங்கள்லாம் இருக்கு. அதுல ஒன்று candiru fish அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி தரையில ஒரு அட்டைப்பூச்சி இருக்குன்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த மீனும் அப்படின்னு சொல்ல முடியும் தண்ணிக்குள்ள. ஏன்னா இது ரத்தத்தை உறிஞ்சு தான் அதோடைய லைஃப் ஸ்பேனையே இன்க்ரீஸ் பண்ணுமா. ஹியூமன் கிட்ட இருந்து வரக்கூடிய யூரியா அப்படின்ற ஸ்மெல் இருக்குல்ல, அது சாதாரணமாக வராது, யூரின் ரிலீஸ் ஆனால் தான் வரும். அதுக்கு ரொம்பவே அட்ராக்ட் ஆகக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. அதனால அமேசான் காடுகளில் யாரும் பெருசாக யூரின் பாஸ் பண்ணுறது அப்படின்றதே இருக்காது. ஸோ குறிப்பாக அதெல்லாம் வந்துச்சுன்னா அவங்க கண்ட்ரோல்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பெரிய பயமே இந்த ஃபிஷ்ஷுன்னு கூட சொல்ல முடியும். ஏன்னா இந்த ஃபிஷ்ஷு பாடிக்குள்ளே போயிருச்சு அப்படின்னா அது படாத பாடுபடுத்தும். இதை எடுத்துடலாம், ஆனால் அதுக்குள்ள வலி உயிரே போயிடும். பைனாப்பிள் நிறைய பேர் சாப்பிடும்போது உங்களுக்கு நாக்கில் குத்துற மாதிரியான ஒரு சில சென்சேஷன்ஸ் வந்திருக்கும். ஏன்னா அதில் ரொம்ப டைனியான நீடில்ஸ் இருக்குது. இந்த புரோமைன் என்சைம்ஸ் எல்லாமே நாம் எப்படி பைனாப்பிளை சாப்பிட்றோமோ அதே மாதிரி அதுவும் நம்மளுடைய ஃப்ளஷை சாப்பிடுது. அதனால தான் நம்மளுடைய நாக்கில் அது பட்டோன்னே சக்கு சக்கு சக்குன்னு குத்துற மாதிரியான ஒரு ஃபீலிங். ஆனால் இது ஒன்றும் பெரிய எஃபெக்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் நாக்கில் அந்த நீடில் குத்துற மாதிரியான இருக்கிற ஃபீலுக்கு அது நம்மளை சாப்பிட்றது தான் ரீசன்னு சொல்கிறாங்க. இப்படி எந்த ஃப்ரூட்டும் பெருசாக நமக்கு டேஞ்சர்ஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்க. பாய்சனஸ் நிறைஞ்ச ஃப்ரூட்டெல்லாம் இருக்குது, ஆனால் பார்க்க அழகாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை குத்தி குத்தி சாப்பிட்றது அப்படின்றது நிறைய பேருக்கு அது நம்மளை குத்தி சாப்பிடுதுன்னே தெரியாமல் இருக்கிறது தான். அதில் கண்டிப்பாக இந்த அன்னாச்சி பழம், அதாவது பைனாப்பிள் அப்படின்றது ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ணுது. நிறைய பேர் வாழ்க்கையில் ஓடணும் ஓடணும் அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஓட்டத்தில் நிறைய விஷயங்கள் மாற்றமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்மளுடைய பாடியிலே நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஏன்னா நம்ம ஓடுறதுல தூங்க மறந்துடுறோம், சாப்பிட மறந்துடுறோம், இப்படியெல்லாம். ஆனால் அதில் நம்ம தூங்க மறக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அப்போ நம்மளுடைய பாடியில் எக்கச்சக்கமான டேமேஜஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ரொம்ப லாங் டேர்மில் தூங்காதவங்கலாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு மாதிரி டயர்டு ஃபீலிங்லேயே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய பிரெயின் அங்கே ஆக்டிவ் ஆகாது. ஆக்டிவ் ஆகிறது மட்டும் இல்லை, யூஸ்வலாக அவங்களுக்கு என்ன சைஸில் பிரெயின் இருக்குமோ அதை விட கொஞ்சம் கொஞ்சமாக பிரெயின் ஸ்ட்ரிங்க் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது மூளை சுருக்கம் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி ஒரு வேளை மூளை சுருங்கிருச்சு அப்படின்னா நம்மளால நிறைய விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்க முடியாது, ஞாபக மறதிகள் அதிகமாகும். நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப சர்றெல்லாம் இறங்காது, கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய சைஸ் கம்மியாகும். ஏன்னா தூங்கும்போது மட்டுமே தான் பிளட் ஃப்ளோ நம்மளோட பாடியில் ரொம்ப ஈவனாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரியான டைம் நடக்காத போது நம்மளுடைய பிரெயின் நம்ம பாடியை ரிப்பேர் பண்ணவே மறந்துடும். அதோடைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே அதை மறக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அப்போ எதுவுமே அதுக்கு ஞாபகம் இருக்காது. அதனால நமக்கு வேலை இல்லையோன்னு நினச்சி நம்மளுடைய பிரெயின் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கிக்கிட்டே போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு சராசரியான மனிதனுக்கு 8லேருந்து 9 மணி நேரம் தூக்கம் அப்படின்றது அவசியம். முடியலன்னா ஒரு 7 மணி நேரமாவது ஒழுங்காக தூங்குங்க. பஸ், தேட்டர் இதில் இருக்கக்கூடிய சீட்ஸ் எல்லாம் மட்டும் ரொம்ப யூனிக்கான டிசைன் அண்ட் பேட்டர்னில் இருக்கும். ஏன்னா நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். ஓகே, ஓரளவுக்கு பார்க்க நீட்டாக இருக்குன்னா உடனே நம்ம உட்காந்துருவோம். அதில் தண்ணி கொட்டினா கூட பெருசாக கண்டுபிடிக்க முடியாது. அதில் இருக்கக்கூடிய சூழ்ச்சமே அதுதான். ஏன்னா தேட்டர், பஸ் இந்த மாதிரியான சீட்லலாம் அதிகமாக டஸ்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. தேட்டர்லாம் க்ளீன் பண்ணிடுவாங்க. ஆனால் பஸ்ஸில் ரொம்ப கஷ்டம். அதனால் அங்கே பேட்டர்ன்ஸ் அண்ட் கலர் ரொம்ப ஹெவியாக இருக்கும். அந்த மாதிரியான பேட்டர்ன்ஸ்லலாம் டஸ்ட்டு பட்டாலும் பெருசாக வெளியே தெரியாத மாதிரி தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு முன்னாடிலாம் லெதர் மாதிரியான சீட் போடுவாங்க. அதில் கொஞ்சம் கிழிச்சிருந்தா கூட டஸ்டெல்லாம் போய் உள்ளே உட்காந்துரும். அது ரொம்ப பார்க்கவே அழுக்காக தெரியும். அதனால் நிறைய பேர் அங்கே உட்காராமல் நின்றுட்டே ட்ராவல் பண்ணுவாங்க. இதனால் நிறைய பேரால் ஏற முடியாமல் போயிடும் பஸ்ஸில். ஆனால் அது எல்லாத்தையுமே மாற்றணும்னு நினச்சாங்களோ இல்லையோ தெரியல, இந்த மாதிரியான ஒரு பேட்டர்னை கொண்டு வந்ததுக்கான ரீசனே டஸ்ட்டு பட்டால் அதில் தெரியாமல் இருக்கணும் தான். லைட்டாக அடித்து பார்த்தீங்கன்னா தூசி பறக்கும். ஆனால் தூசி அதில் உட்காந்துருக்கிறதே தெரியாத மாதிரி தான் அந்த பேட்டர்ன் அண்ட் கலரையே டிசைன் பண்ணியிருப்பாங்க. நம்ம எல்லாருமே இப்போ is equal to அப்படின்னு ஒன்று போடுறோம் இல்லையா? அது ரெண்டு டேஷ் மேலே மேலே ஈக்குவலான டேஷஸ் போடுறோம் இல்லையா? அதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாருமே மேத்தமெட்டிஷியன்ஸ் எல்லாமே ஒரு கால்குலேஷன் போடுறாங்க அப்படின்னா அதுக்கு is equal to அப்படின்னு தான் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது இது ரொம்ப பெருசாக இருக்குது, நம்ம மேத்ஸ்குள்ளே கொண்டு வரணும்னா கூட ஒவ்வொரு தடவையும் லெட்டர்ஸை யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கே அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட மேத்தமெட்டிஷியனான ராபர்ட் என்ன பண்ணியிருக்காரு, இது எப்படியாவது மாற்றணும்னு சொல்லி ராபர்ட் ரெக்கார்டு முதல் முதல்ல 1557ல், அதாவது 1557ல் முதல் முதல்ல ரெண்டு டேஷையும் ரொம்ப ஈக்குவலாக போட்டு இதுதாங்க is equal to அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவர் போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா வரிசையாக அவரை ஃபாலோ பண்ணி எல்லாருமே போட ஆரம்பிச்சாங்க. இப்போ வரைக்கும் நம்மளுடைய சின்ன வயசுலேருந்து அண்ட் கரண்ட் ஸ்டடீஸ் வரைக்கும் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் வரைக்கும் இந்த is equal டுன்னு ரெண்டு ஈக்குவல் டேஷ் வருதுன்னா அதுக்கு ரீசன் ராபர்ட் ரெக்கார்டு தான் சொல்லலாம் தைரியமா. இருக்கிறதுலே ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு உயிரினம் எது அப்படின்னு கேட்டா அது பீட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சாதாரண பீட்டில் இல்ல, ரைனோ பீட்டில், காண்டாமிருக பீட்டில், காண்டாமிருக வண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரைனோ பீட்டில்னால தன்னுடைய வெயிட்டை விட 800 மடங்கு அதிகமா இருக்கக்கூடிய வெயிட்டை ரொம்ப சுலபமா தூக்க முடியும். இப்போ ஒருவேளை இது மனிதர்களுக்கு அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்றோம்னு வச்சுக்கோங்க, ஒரு கற்பனையில மனிதருக்கு ஹல்க்கு நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த அளவுக்கான ஒரு பவர் கிடைக்கும். ஒரு 15 எலிஃபெண்ட்டை உட்கார வச்சு தண்டால் எடுக்கலாம், அந்த மாதிரி நமக்கு பவர் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஈஸியாக நீங்கள் ஒரு 15 எலிஃபெண்ட்டை உங்க மேலே உட்கார வச்சு புஷ்அப் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அந்த அளவுக்கான வெயிட்டை உங்களுக்கு ஈஸியாக கொடுக்கக்கூடிய அளவில் பவர்ஃபுல்லான ஒன்று தான் இந்த ரைனோ பீட்டில். அதனால ஸ்பைடர்மேன் மாதிரிலாம் நம்மளை கடிச்சது அதனால அப்படி ஆகிட்டோம் அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. பட் இந்த ரைனோ பீட்டில் இப்படி தான் அப்படின்ற மாதிரி மட்டும் நம்ம சொல்ல முடியும். கழுகோட பார்வையை பற்றி நம்ம பேசியிருப்போம். அதால ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய அதோடைய இரையை பார்க்க முடியும், ஒரு 3 கிலோமீட்டர் வரைக்கும் அக்யூரேட்டாக பார்க்க முடியும். இப்படி அதோடைய பார்வையை பற்றியெல்லாம் பேசியிருக்கோம். ஆனால் அதோடைய வெயிட் லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட தன்னை விட ஒரு 4 மடங்கு அதிகமாக இருக்கக்கூடிய பொருளை ரொம்ப ஈஸியாக தூக்க முடியும்னு சொல்கிறாங்க. இந்த ஹிஸ்ட்ரியெலாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஏன் நிறைய ஃபேண்டசி மூவிகளுமே பார்த்துருக்கோம். கரெக்டாக குழந்தைங்க இருக்கிற இடமா பார்த்து கழுகு அப்படியே வந்து தூக்கிட்டு போகும். கழுகால குழந்தைங்களை தூக்க முடியுது அப்படின்னா அதால் ஒரு 15-20 கிலோவை ரொம்ப ஈஸியாக அசால்ட்டாக தூக்கிட்டு போயிட முடியும். அதனால தான் கழுகு கிட்டலாம் குழந்தைய ரொம்ப ஜாக்கிரதையாக வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிற அனிமல்ஸ் எல்லாம் அவ்வளோ வெயிட்டாக இருந்தால் டக்குன்னு தூக்கி போட்டுரும். ஆனால் இது அப்படிலாம் பண்ணாது, தூக்கிட்டு போய் ஏதோ ஒரு உச்சியில் உட்கார வச்சிரும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஞ்சரஸான ஒன்றுன்னு சொல்கிறாங்க. கொரில்லாவோட பவர் மட்டும் என்னன்னு நினைச்சீங்க? அதோடைய கட்ஸ் எல்லாம் பார்க்கும்போதே தெரியலையா அது ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு. ஒரு 20 பேர் வந்தாலும் கொரில்லா ஒருத்தங்களா சமாளிக்க முடியும் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன் இவ்வளோ மரியாதையா சொல்றேன்னா அதுக்கு நம்ம அளவுக்கான இன்டெலிஜென்ஸும் ரொம்பவே அதிகம், கூடவே நம்மளை விட அதிகமான பவரும் அதுக்கு இருக்கு. ஸோ கொரில்லா அப்படின்னா வெறும் சாதாரணமான விஷயம் கிடையாது. முன்னாடியெல்லாம், அதாவது ரொம்ப ரொம்ப முன்னாடி காடுகளை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த அரசர்கள் எல்லாம் கொரில்லா அண்ட் இன்னும் ஒரு சில அனிமல்ஸ் எல்லாம் வச்சு போர் தொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ வார் பர்பஸ்க்காகவும் கொரில்லாவை ட்ரைன் பண்ணி யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் புத்தகத்தை புரட்டி பார்க்கும்போது டெஃபினட்டாக தெரியறதுக்கு சான்சஸ் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.